அக்கினியாம் ஆவியே, பரிசுத்த ஆவியே, அக்கினியாம்.
அன்புக்குரியவர்களே, ஒரு மனிதன் பரிசுத்த ஆவியானவருடைய இந்த வரத்தை பயன்படுத்துகின்ற பொழுது அவன் அவனுக்கும் மற்றவர்களுக்கும் ஆசீர்வாதமாக மாறுகிறான். When I start using the gifts of the Holy Spirit, I become a blessing for others as well as for me. Especially when I use the gift of prophecy, I start experiencing the accompaniment of the Spirit. இந்த இறைவாக்கு வரத்தை நான் பயன்படுத்துகின்ற பொழுது தூய ஆவியானவருடைய உடனிருப்பை நான் அனுபவிக்க ஆரம்பிக்கிறேன். தூய ஆவியானவர் என்னோடு இருப்பதை நான் பார்க்க ஆரம்பிப்பேன். ஐந்து காரியங்கள். There are five things. ஒரு மனிதன் இறைவாக்கு உரைக்கிறான் என்று சொன்னால், when a person prophesies, he will have these five attitudes in his life. அந்த மனிதனுடைய வாழ்வில் இந்த ஐந்து காரியங்கள் இருக்கும். முதலாவது என்ன? Spiritual birth. Spiritual birth, ஆன்மீக பிறப்பு. ஆன்மீக பிறப்பு. விவிலியம் சொல்லுகிறது, யோவான் நற்செய்தி மூன்றாவது அதிகாரம் ஆறாவது வார்த்தை, மூன்று ஆறு மூன்று ஆறு, யோவான் மூன்று ஆறு, ஜான் த்ரீ சிக்ஸ்.
மனிதரால் பிறப்பவர் மனித இயல்பை உடையவர்.
நல்ல கவனிங்க. மனிதரால் பிறப்பவர் மனித இயல்பை கொண்டிருக்கிறார்.
தூய ஆவியால் பிறப்பவர்
தூய ஆவியினால் பிறக்கிறவர்.
தூய ஆவியின் இயல்பை உடையவர்.
நல்ல கவனிங்க. If I am born of the world, if I am born of the flesh, I carry the attitude of the flesh. If I am born of God, I start carrying the attitude of God. அந்த இடத்தில்தான், அப்படியான மனிதர்கள் வாழ்வில்தான் ஆண்டவர் வல்லமையை செயல்படுவார். God will be seen in a powerful way in the people, in the lives of people who are born again. நிறைய பேர் என்ன செய்யறாங்க இந்த பல பகுதிகளில் born again அப்படின்னாக்கா நீ முங்கி எழும்புனா born again experience ஆயிட்டு மீண்டும் பிறந்தாச்சு அப்படின்னு.
நிறைய பேர் நிறைய விளக்கங்கள்லாம் சொல்லுவாங்க. ஒருத்தர் கேட்டார், ஞான ஸ்நானம்னா என்ன தெரியுமா ஃபாதர்ன்னு கேட்டார். இல்லை நீங்களே சொல்லுங்கன்னு கேட்டேன். ஞானம் வந்த பிறகு எடுக்கிற ஸ்நானம் ஞான ஸ்நானம் அப்படின்னார். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விளக்கங்கள், அர்த்தங்கள். நாம் கத்தோலிக்க திரு அவையில் ஒரு குழந்தை பிறந்தவுடன் அதனுடைய மூதாதையருடைய ஜென்ம பாவங்கள் முற்றிலுமாய் கழுவப்பட்டு அந்த குழந்தை வாழ்கின்ற அந்த நேரத்திலேயே துவக்கத்திலிருந்தே அந்த குழந்தை என்னவாகிறது? ஆண்டவருக்குரிய பிள்ளையாக மாறுகிறது. ஆண்டவருக்குரியவராய் உருமாற்றம் அடைகிறது. எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம்! ஆண்டவரை சார்ந்ததாய் ஆண்டவருக்குரியதாய் மாறுகிறது. பேறு பெற்ற குழந்தை. அன்புக்குரியவர்களை, ஒரு காரியத்தை நம்முடைய வாழ்க்கையிலே மறந்துவிடக்கூடாது. எப்பொழுது ஒரு மனிதன் ஆவிக்குரிய வாழ்வில் வாழ்கிறானோ அவன் ஏக்கம், சிந்தனை, செயல் யாவும் அதையே நினைத்திருக்கும், அதையே நினைத்திருக்கும். இரண்டாவது என்ன? யோவான் பதினான்கு பதினேழு, John fourteen seventeen, the Holy Spirit dwells in you. தூய ஆவியானவர் உனக்குள்ளாக வாழ்வார்.
அவரே உ- அவரே உண்மையை வெளிப்படுத்தும்
அவரே உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியானவர்.
தூய ஆவியார். உலகம் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை,
உலகம் அவரை ஏற்றுக்கொள்ள இயலாது, ஏனெனில்
ஏனெனில் அது அவரை காண்பதும் இல்லை,
ஏனெனில் அது அவரை காண்பதும் இல்லை, அறிவதும் இல்லை.
அறிவதும் இல்லை. நீங்கள் அவரை அறிந்திருக்கிறீர்கள்,
நீங்கள் அவரை அறிந்திருக்கிறீர்கள், ஏனெனில்
ஏனெனில் அவர் உங்களோடு தங்கியிருக்கிறார், உங்களுக்குள்ளும் இருக்கிறார்.
உங்களுக்குள்ளாகவும் இருக்கிறார், உங்களோடும் இருக்கிறார், உங்களுக்குள்ளாகவும் இருக்கிறார். உலகம் அவரை ஏற்றுக்கொள்ள இயலாது. நீங்க நல்லா பிரேயர் பண்ணீங்கன்னா உங்களுடைய அந்த ஜெப அனுபவத்தை உள்வாங்க முடியாத கணவன் என்ன சொல்லுவான்? என் மனைவி நல்லா தான் இருந்தா இப்ப திடீர்னு லூஸ் ஆயிட்டா.